இந்த கொசு தொல்லை வேற தாங்க முடியலடா சாமி. இப்படி வந்து நம்ம சொல்ற மாதிரி தான் பங்களாதேஷ், சைனா, பாகிஸ்தான் இந்த மூன்று நாடுகளும் ஒண்ணு கூடி நாங்க இந்தியாவை தனிமைப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய மாஸ்டர் பிளான் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இவங்க போடுற மாஸ்டர் பிளானை பார்த்தா நமக்கு சிரிப்பு சிரிப்பா தாங்க வருது. இன்னைக்கு நம்ம வீடியோல அவங்க அப்படி என்ன பிளான் போட்டிருக்காங்க அப்படின்றதான் வந்து பார்க்க போறோம். நம்ம இந்தியாவுக்கு சைனா, பாகிஸ்தான் இந்த ரெண்டு நாடுகள் தான் எதிரியா இருந்தாங்க. ஆனா இப்ப நம்ம இந்தியாவோட எதிரிகள் பட்டியல்ல வங்கதேசமும் புதுசா வந்து இணைஞ்சிட்டாங்க. இந்த மூன்று நாடுகளுமே இந்தியாவுக்கு எதிராக ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியா இந்தியாவை எதிர்க்கிறதுக்கு பல வேலைகள் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா அது எதுவுமே வந்து ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகல. இந்தியா வந்து ஒண்ணுமே பண்ண முடியல. இதனால இப்ப இந்த மூன்று நாடுகளும் ஒண்ணு சேர்ந்து அப்படியாவது இந்தியாவை எதிர்க்க முடியுதான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூன்று நாடுகளும் ஒண்ணு கூடியிருக்காங்க. அப்படி என்ன இவங்க மாஸ்டர் பிளானை போட்டிருக்காங்க அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. ஜூன் பத்தொன்பதாம் தேதி சைனால வந்து வங்கதேச அதிகாரிகளும் பாகிஸ்தான் ஆபீசர்ஸும் வந்து ஒரு முக்கியமான மீட்டிங் வந்து நடத்திருக்காங்க. அந்த மீட்டிங்ல என்ன ஒரு டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னா, நம்ம மூன்று நாடுகளும் சேர்ந்து ஒரு ஸ்பெஷல் குரூப்பை வந்து அமைக்கணும். அந்த குரூப் வந்து இந்தியாவுக்கு எதிராக வந்து இருக்கணும், இந்தியாவை தனிமைப்படுத்துற மாதிரி வந்து இருக்கணும். ஏன்னா நம்ம மூன்று நாடுகளுமே வந்து நல்ல ஒரு இணக்கமான ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கிறோம். அதனால மூன்று நாடுகளுக்கு இடையில கனெக்டிவிட்டியை ஏற்படுத்தணும் அப்படின்னா நம்ம சார்க்குக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டா இன்னொரு குரூப்பை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூன்று நாடுகளும் பேசி வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இதோட அவங்க பிளான் பண்ணியிருந்தா பிரச்சனை இல்லை. அந்த மூணு நாடுகளும் சேர்ந்து என்னமோ பண்ணிட்டு போறாங்க, நமக்கு என்ன கவலைன்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு இருக்கலாம். இதுல இவங்க இன்னொரு பிளான் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, இந்த குரூப்ல நம்ம மூன்று நாடுகள் மட்டும் இருக்கக்கூடாது, சார்க்கில் எப்படி நிறைய நாடுகள் இந்தியாவோட அண்டை நாடுகள் இருக்காங்களோ அதே மாதிரி இந்த குரூப்லையும் ஸ்ரீலங்கா, ஆப்கானிஸ்தான் சொல்லிட்டு நிறைய நாடுகளை வந்து இன்வைட் பண்ணணும். இந்தியாவை மட்டும் விட்டுட்டு மற்ற நாடுகள் எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம சார்க்குக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டா ஒரு குரூப்பை வந்து ஃபார்ம் பண்ணணும். அப்பதான் உலக அரங்குல இந்தியாவை தனிமைப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு மாஸ்டர் பிளானை வந்து போட்டிருக்காங்க. இதையெல்லாம் பார்க்கும்போதுதான் நமக்கு சிரிப்பு சிரிப்பா வருதுங்க. பாகிஸ்தான் மாதிரி ஒரு நாடை அந்த குரூப்ல வச்சுக்கிட்டு இவங்க சார்க்குக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டா ஒரு குரூப்பை வந்து உருவாக்க போறாங்களாம். இதை கேட்கும்போது எவ்வளோ காமெடியா இல்லை? ஏன்னா சார்க் குரூப் வந்து இவ்வளோ தூரம் செயலிழந்து போயிருக்குன்னா இதுக்கு காரணமே பாகிஸ்தான் தான். ஏன்னா இந்த சார்க் குரூப்ல நம்ம இந்தியாவோட அண்டை நாடுகள் கிட்டத்தட்ட மாலத்தீவு, ஸ்ரீலங்கா, ஆப்கானிஸ்தான், நேபாள், பூட்டான் சொல்லிட்டு நம்ம இந்தியாவோட அண்டை நாடுகள் எல்லாருமே இந்த சார்க் குரூப்ல வந்து இருக்காங்க. இது போக பாகிஸ்தான், வங்கதேசம் இந்த ரெண்டு நாடுகளுமே வந்து இருக்காங்க. சார்க் மாநாடு ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் நல்லா தான் வந்து போய்கிட்டு இருந்துச்சு. கடைசியா வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல நேபாள் தான் அந்த ஒரு மாநாடை வந்து நடத்துனாங்க.
அதுக்கப்புறம் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல என்ன ஆச்சு அப்படின்னா, பாகிஸ்தான் சும்மா இல்லாம இந்தியா வந்து சீன்னாங்க. உரியில வந்து பாத்தீங்கன்னா தாக்குதல் நடத்துறது, இது மாதிரி பல விஷயங்களை வந்து பாகிஸ்தான் வந்து பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல பாகிஸ்தான் தான் saarc மாநாடை நடத்துற மாதிரி வந்து இருந்துச்சு. அப்ப நம்ம பாகிஸ்தானுக்கு பாடம் புகட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, அந்த saarc மாநாடை வந்து புறக்கணிச்சிட்டோம். நம்ம மட்டும் இல்ல, நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணும் விதமா நம்மளோட அண்டை நாடுகள் ஒரு சில நாடுகளும் அந்த ஒரு மாநாடை வந்து புறக்கணிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து saarc மாநாடு நடக்கவே இல்லைங்க. திரும்ப அந்த மீட்டிங் வந்து ரீஷெடியூல் ஆகவும் இல்லை. ஆனா எத்தனையோ தடவை நம்ம இந்தியா வந்து saarc மாநாடை வந்து நடத்தணும், சார்க்கை வந்து திரும்ப நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முயற்சிகள் பண்ணா கூட அதுக்கு பாகிஸ்தான் வந்து தொடர்ந்து முட்டுக்கட்டையாவே இருந்தாங்க. இதனாலதான் அப்படியே saarc மாநாடு வந்து கிடப்பிலே வந்திருக்கு. இப்படி இருக்கும்போது இப்ப பாகிஸ்தான் என்ன பிளான் பண்றாங்க, saarc மாநாடு அடுத்து நடந்துச்சு அப்படின்னா இந்தியா தான் அதுல ஒரு பெரிய நாடா இருப்பாங்க, நம்மலாம் வந்து இந்தியா சொல்ற பேச்சை தான் கேட்டுட்டு இருக்க மாதிரி இருக்கும். இதே சார்க்குக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டா இன்னொரு ஒரு குரூப் அமைச்சு அதுக்கு வந்து சைனா வந்து ஒரு பெரிய நாடா இருந்தாங்க அப்படின்னா அதுக்கு சைனா பேச்சை கேட்டுட்டு கூட இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பாகிஸ்தான் ஒரு புது பிளானை வந்து போடுறாங்க. இப்ப சைனா பேச்சை கேட்டுட்டு பாகிஸ்தான் வங்கதேசம் ரெண்டு நாடுகள் வந்து போவாங்க. அதே மாதிரி நம்ம இந்தியாவோட அண்டை நாடுகள் ஸ்ரீலங்கா, ஆப்கானிஸ்தான் இந்த மாதிரி நாடுகள்லாம் வந்து அவங்க சொல்ற பேச்சை கேட்பாங்களா? அவங்க வந்து நம்ம இந்தியா பேச்சை தான் வந்து கேட்பாங்க. ஏன்னா இப்ப நம்ம இந்தியா, இலங்கை, அதுக்கப்புறம் ஆப்கானிஸ்தான் இந்த நாடுகளுக்கு இடையில நம்ம நல்ல ரிலேஷன்ஷிப்பை தான் வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருப்போம். இப்படி இருக்கும்போது நம்மளோட அண்டை நாடுகள் கூட நம்ம நல்ல ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம் பாத்தீங்களா? இதை கெடுத்து விடணும் அப்படின்றதுக்காண்டி நம்மளோட எதிரி நாடுகள் ஒரு பெரிய மாஸ்டர் பிளானை வந்து போடுறாங்க. இப்ப இந்த பிளானை முறியடிக்கிற மாதிரி நம்ம ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணணும் அப்படின்றதான் நம்மளோட கருத்தா வந்திருக்கு. ஏன்னா இவ்வளவு நாள் சைனா வந்து தனியாதான் இருந்துகிட்டு நம்மளோட அண்டை நாடுகளை தூண்டி விட்டுட்டு இருந்தாங்க. இப்ப பாகிஸ்தான் வங்கதேசம் ரெண்டு நாடுகள் கூட கை கோர்த்துட்டு இந்தியாவுக்கு எதிராக இந்த மாதிரி செயல்பட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால இனிமேல் இந்த விஷயத்துல இந்தியா கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படின்றதுதான் நம்மளோட கருத்தா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்த பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.